நீங்கள் எல்லாருமே 3 கேட்டகரியில் இங்கே இருப்பீங்க. ஒரு கேட்டகரி எப்படி இருப்பீங்கன்னா, இன்னைக்கு யாரெல்லாம் வந்து காலேஜ் கட்டடிக்கலாம்னு நினச்சிருப்பீங்க, நேற்றைக்கு முதல் நாளும் லீவு அவங்கெல்லாம். அப்போ இன்னைக்கு ஒரு நாள் என்னடா பண்ணுறதுன்னு யோசிக்கிறப்ப இங்கே வாங்க ஒரு ஈவெண்ட் நடக்குதுன்னு சொன்ன உடனே காலேஜில் உட்காந்துருக்கிறதுக்கு அங்கே போய் ஏசி ஹாலில் உட்காந்துப்போம் அப்படின்னு நினச்ச கேட்டகரி ஒன்று. ரெண்டாவது யார் இருப்பீங்கன்னா நீங்கெல்லாம். ரெண்டாவது யார் இருப்பீங்கன்னா, அங்கே உட்காந்தாலும் எதையும் கவனிக்க போகிறதில்ல, இங்கே போய் சும்மா உட்காந்துட்டு வருவோம் அப்படின்றது ரெண்டு. மூணாவதா ஒரு கேட்டகரி இருப்பீங்க. அவங்க யாருன்னா, ஏதாவது ஒன்றையாவது அவங்க அவ்வளோ சொல்லுவாங்க, அத்தனையும் கேட்க முடியலனாலும் ஏதாவது கொஞ்சம் ஏற்றுக்கிட்டு வாழ்க்கையில முன்னேற பார்ப்போம் என்று நினைக்கக்கூடிய ஒரு கேட்டகரி இருப்பீங்க. இந்த 3 கேட்டகரியில கண்டிப்பா வந்துருவீங்க. இதை தாண்டி இருக்கிறவங்கெல்லாம் நீங்க வந்து அவுட்ஸ்டாண்டிங் ஸ்டூடெண்ட்ஸ், உங்களை எந்த கேட்டகரிக்குள்ளேயும் கொண்டு வர முடியாது. இந்த 3 பேர் இருப்பீங்க. இந்த 3 பேர்ல நீங்கள் எந்த கேட்டகரியில இருந்தாலும் பிரச்சனை இல்லை. இந்த ஹால், இந்த அரங்கத்தை விட்டு போறப்போ எல்லாத்தையும் நீங்க ஏத்துட்டு போகணும் அப்படின்னு சொல்ல முடியாது. பெரியாரே இருந்தாலும் அதை சொல்ல மாட்டாரு. பெரியார் சொன்ன ஒரே ஒரு டிஸ்க்ளைமரை மட்டும் சொல்லிட்டு நான் தலைப்புக்குள்ள போறேன். யார் சொல்லி இருந்தாலும் எங்கு படித்திருந்தாலும், இதை எல்லாரும் சொல்லலாம். யார் சொன்னாலும் நம்பாதப்பா, வீட்டுல இருந்து நம்மளை அனுப்பிச்சு விடுறப்ப அதானே சொல்லி அனுப்புவாங்க, எது நடந்தாலும் நீ பாட்டு போயிட்டு நீ பாட்டு வந்துடணும் அப்படின்னு சொல்லி பெரிய பொதுநல சிந்தனையாளர்களாக நம்மளை வளர்த்து அனுப்புவாங்கல்ல. அப்ப யார் சொன்னாலும் நம்பாதன்னு எல்லாரும் சொல்லலாம். எங்க படிச்சாலும் நம்பாதன்னு எல்லாரும் சொல்லலாம். யார் சொல்லி இருந்தாலும் எங்கு படித்திருந்தாலும் நானே சொன்னாலும் உன் புத்திக்கு எட்டியதை மட்டும் நம்பு என்று சொன்னவர் thanthai periyar தான். அப்ப நாங்க என்ன சொன்னாலும் உங்க அறிவுக்கும் உங்க புத்திக்கும் எது சரி என்று படுகிறதோ அதை எடுத்துட்டு நீங்க வெளியில போகலாம். இப்ப பெரியார் எனும் சுயமரியாதை சூரியன் அப்படின்றதுதான் தலைப்பு. உங்ககிட்ட நான் ஜென்ரல் நாலேஜா ஒரு 4 கேள்வி கேட்கிறேன். ஐயோ ஜென்ரல் நாலேஜா, இன்னைக்கு பிரதமர் எந்த ஊர்ல இருக்காரு அப்படின்ற கஷ்டமான கேள்வியெல்லாம் கேட்டுறாதீங்க அப்படின்ற மாதிரியெல்லாம் கேள்வியெல்லாம் நான் கேட்க மாட்டேன். ரொம்ப எளிமையான கேள்விகள் தான் கேட்பேன். முதல் கேள்வி, இத்தனை பேர் இருக்கீங்க, உங்களுக்கு யாருக்கு பிடிக்குதோ அவங்க மட்டும் கை உயர்த்தி பதில் சொல்லலாம். ஏன்னா நிறைய பேருக்கு என்னன்னா கை உயர்த்துறதுல ஒரு கஷ்டம் இருக்கும், நல்லா லாவகமாக வேற உட்காந்துருக்கீங்களா, அதனால அதுல ஒரு சிரமம் இருக்கும். உங்களை நான் சிரமப்படுத்த விரும்பலை. யாருக்கு விருப்பமோ நீங்க கை உயர்த்தலாம். தேட்டர் போவீங்கல்லப்பா, ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோலாம் போவீங்க. அதை கேட்டப்பயே கத்தி நிறைய மகிழ்ச்சியோட எங்கள் வீட்டுக்கு அரிசி பருப்பு வாங்கி கொடுத்தவங்களே அவங்க தான்ற அளவுக்கு கத்தி யாரெல்லாம் பிடிக்கும்னு சொல்லிட்டீங்க. அதனால அது பிரச்சனை கிடையாது. ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ போவீங்க கண்டிப்பா. அப்படி போறப்ப இல்லை நீங்கள் திரையரங்குகளுக்கு தேட்டர் போறப்ப, நீ எல்லாம் இந்த சமூகத்துக்காரன் உள்ள வரக்கூடாதுன்னு யாராவது இங்க இருக்கக்கூடிய ஒருவர் தேட்டருக்கு வெளியில தடுத்து நிறுத்தப்பட்டிருந்தால் கை உயர்த்தலாம்.
யாரும் இல்லை. ரெண்டாவது கேள்வி, ஹோட்டல் போவீங்க, ஸ்விக்கி ஜொமேட்டோலாம் இன்னைக்கு வந்துருச்சு, ஹோட்டல்லாம் போய் சாப்பிடுவீங்க. அப்படி நீங்கள் ஹோட்டல் போகிறப்ப இடம் இல்லை வெயிட் பண்ணுங்கன்னு சொல்லுவாங்க. நீ எல்லாம் இந்த சமூகத்துக்காரன் இங்கே உட்காந்து சாப்பிடக்கூடாதுன்னு யாராவது ஒருத்தரை வெளியில் ஏதாவது ஒரு ஹோட்டலில் நிறுத்தியிருக்காங்களா? கை உயர்த்தலை, இல்லை. மூணாவது கேள்வி, அந்த குளத்துல ஆற்றுலலாம் இங்கே சென்னையில் இருக்கவங்களுக்கு அந்த வாய்ப்பு இருக்குமான்னு தெரில, அருவிகள்லாம் போவீங்க, ஃபால்ஸ்லாம் பார்த்துருப்பீங்க, பீச் போவீங்க, மெரினா இந்த பெசன்ட் நகர்லாம் உங்களுக்கு தெரிஞ்ச இடம். இந்த பீச் போகிறப்ப இந்த தண்ணியெல்லாம் வந்து பொதுவானது கிடையாது, நீ எல்லாம் இங்கே வந்து குளிக்கக்கூடாது, தண்ணியை கையில் எடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி இந்த மாதிரியான நீர்நிலை பகுதிகளில் தடுத்து நிறுத்தப்பட்டிருக்கீங்களா? இல்லை. நாலாவது, ஸ்கூல் போயிருப்பீங்க, எல்லாம் ஸ்கூல் முடிச்சு தான் காலேஜ் வந்திருப்பீங்க. ஸ்கூல்லையும் காலேஜ்லையும் ஃபீஸ் கட்ட முடியல, உங்களால் முடியலன்னா டிசி வாங்கிட்டு போங்கன்னு கூட சில பேருக்கு சொல்லியிருக்கலாம். நீ இந்த சமூகத்துக்காரன் இந்த பள்ளிக்கூடத்துக்குள்ளே வரக்கூடாதுன்னு சொன்ன ஏதாவது ஒரு பள்ளிக்கூடங்கள் நீங்கள் பார்த்துருக்கீங்களா? கல்லூரி பார்த்துருக்கீங்களா? இல்லை. இப்போ நான் சொன்னதெல்லாம் திரும்ப நான் ரீகால் பண்ணுறேன். ஏன்னா இன்றைக்கி நம்ம என்ன நினச்சிட்டு இருக்கோம்னா, எதுக்கெடுத்தாலும் பெரியார்ன்றாங்க, மூச்சு விட்டா பெரியார் காரணன்றாங்க, சட்ட துணி போட்டதுக்கு பெரியார் காரணன்றாங்க, படித்ததுக்கு பெரியார் காரணன்றாங்க. நல்லா தானே இருக்கோம், வந்திருக்கோம், உட்காந்துருக்கோம், ஜம்முன்னு தானே இருக்கோம், எல்லாத்துக்கும் எதுக்கு பெரியார் பேரில் எழுதுறாங்கன்னு நினைப்பீங்கல்ல. திரையரங்கு வாசல்ல, குளத்துல, ஆற்றுல, நீர்நிலைகளில், ஹோட்டலுக்குள்ள, பள்ளிக்கூடத்துக்குள்ள, காலேஜ்குள்ள நீ எல்லாம் இந்த ஜாதி வரக்கூடாதுன்னு சொன்ன சமூகத்திலிருந்து தான் இன்னைக்கு எங்களை பார்த்து அப்படி யாரும் சொல்ல முடியாதுன்ற இடத்திற்கு உயர்ந்து நிற்பதற்கு காரணம் thanthai periyar கொடுத்த சுயமரியாதை உணர்வு. இன்னைக்கு அப்ப நம்மளை அப்படி தடுத்து நிறுத்தினவங்களாம் திருந்திட்டாங்களான்னு நீங்க நினைக்கலாம். திருந்தல. அவர்கள் வெளிப்படையாக சொல்ல முடியாத அளவிற்கு சுயமரியாதை உணர்வை உங்கள் ஒவ்வொருத்தருக்குள்ளும் ஊட்டிய மண் தமிழ்நாடு, ஊட்டிய தலைவர் thanthai periyar. நம்மளை பார்த்து சொல்லிட முடியுமா, நீ எல்லாம் மெடிக்கல் காலேஜுக்குள்ள வர முடியாதுன்னு நேராக சொல்ல முடியாது, ஆனா நீட்டை கொண்டு வர முடியும். நீ எல்லாம் படிச்சு உருப்பிடக்கூடாதுன்னு நேராக சொல்ல முடியாது, புதிய கல்விக் கொள்கையை கொண்டு வர முடியும். நீ எல்லாம் விளையாட்டுத்துறைக்குள்ள வர முடியாது, வரக்கூடாதுன்னு நேராக சொல்ல முடியாது, அதுக்கு உங்களுக்கு கடினமான தேர்வு வைக்க முடியும். அப்ப எதையுமே நம்மளை அடக்கணும் அடிமைப்படுத்தணும்னு நினைச்சா கூட, நினைக்கிற கூட்டங்கள் கூட அதை நேரடியாக சொல்ல முடியாமல் ஜாதிய சமூகத்தின் முதுகெலும்பை உடைத்த தலைவர் தான் தந்தை பெரியாராக இருக்கிறார். அப்ப அவர்கிட்ட இருந்து நம்ம எதை கத்துக்கணும்? இதெல்லாம் செஞ்சாங்க, இந்த நிலைமைக்கு நாங்க வந்துட்டோம், இன்னமும் எதுக்கு எங்களுக்கு பெரியார்? அந்த கேள்வி இருக்கும்ல. நான் வந்த உடனே பார்த்தேன், நிறைய எல்லாருமே பெண் பிள்ளைகள் தான் அதிகமாக இருந்தீங்க, எல்லாமே என்னோட தங்கச்சி வயசுல தான் இருப்பீங்க. கொஞ்சம் பேத்துக்கு நானே தங்கச்சி மாதிரி தான் இருக்கேன், அதை விட்டுருவோம் நம்ம. அப்போ நான் மேடையிலேருந்து பார்க்குறப்போ இங்கே ஒரு வரிசையில் ஒரு பாப்பா, அவங்க எனக்கு நேராக இருக்காங்க, எனக்கு தெரியுது. ஆனா பெண்ணா என்று தெரியாத மாதிரி பெண் பிள்ளைகளை தயாரிக்க வேண்டும் என்று பெரியார் சொன்னார். இங்க இருக்கக்கூடிய பிள்ளைகள் அப்படி இருக்கிறப்ப நிறைய பேர் இருக்கீங்க, நம்மளை பார்த்து என்ன தெரியுமா சொல்லுவாங்க? பசங்களை விட பொண்ணுங்க தான் நம்மளை நிறைய கிண்டல் பண்ணுவாங்க. ஆமா தானே? அப்படிதானே பாப்பா? கலாய்ப்பாங்க, என்ன இப்படி இருக்க அப்படி இருக்க, நீ பொண்ணு மாதிரி ட்ரெஸ் பண்ணிக்கோ. இந்த பொண்ணு மாதிரின்னு ஒரு ட்ரெஸ் இருக்குல்ல, அதை வடிவமைத்தவர்கள் எல்லாம் மேன்மைக்குரிய ஆண்கள் தான். நம்மளே நமக்கு வேணும், நம்ம எதையும் வடிவமைத்து கொள்ளலை. அப்ப பெரியாரை பெண்கள் எப்படி பார்க்கணும், பெரியார்கிட்ட இருந்து பெண்கள் சுயமரியாதை அப்படின்றத எப்படி எடுத்துக்கணும்னு கேட்டா, நான் முன்னாடி சொன்ன லிஸ்ட்ல இதெல்லாம் இல்லை இதெல்லாம் இல்லை, இப்ப நம்ம தான் இந்த இடத்துக்கு வந்துட்டோம்னு சொன்னேன்ல, அதையெல்லாம் அடைவதற்கு பெரியார் எதை கருவியாக எடுத்தார்? எதை கையில வச்சுட்டு சண்டை போட்டாரு? கத்தியை வச்சுட்டா, அருவாளை வச்சுட்டா, துப்பாக்கியை வச்சுட்டா, எதை வச்சுட்டும் இல்லை, ஒரே ஒரு விஷயத்தை வச்சுட்டு மட்டும்தான் பெரியார் சண்டை போட்டார். அது என்ன விஷயம்னு கேட்டா, மனிதனுக்கு பகுத்தறிவையும் சுயமரியாதையும் கொடுத்துட்டேன்னா அவன் சண்டை போட்டுக்குவான். இன்றைக்கு இந்திய அளவில் தமிழ்நாடு மட்டும்தான் சண்டை போட்டுட்டு இருக்கோம். எவ்வளவு தூரத்துக்கு சண்டை போட்டுட்டு இருக்கோம்னு சொன்னீங்கன்னா, நம்ம கிட்ட எதுவுமே இல்லை. தமிழ்நாட்டிற்கு மிகப்பெரிய ஒரு பொருளாதார பலம் இல்லை. தமிழ்நாட்டில் பாப்புலேஷனை குறைங்க குறைங்கன்னு நம்ம குறைச்சிட்டோம், மற்ற மாநிலத்தில் அதிகமாயிடுச்சு. அதனால நம்ம கிட்ட பாப்புலேஷனும் பெரிய அளவில் இல்லை. நம்ம கிட்ட இவங்க சொல்லக்கூடிய இயற்கை வளங்களும் பெரிதாக இல்லை தமிழ்நாட்டை பொறுத்தவரை மற்ற மாநிலத்தை விட. இப்ப எதுவுமே இல்லாமல் இன்றைக்கு இந்தியாவினுடைய முதன்மை மாநிலம் எது என்று கேட்டால் தமிழ்நாடு தான் என்ற இடத்திற்கு நாம் வந்ததற்கு காரணம் பெரியார் சொல்லி கொடுத்த சுயமரியாதை. அப்ப சுயமரியாதை பெரியார் எந்த வழியில் அடைகிறார்னு சொன்னா, புனிதங்கள் எல்லாத்தையும் பெரியார் உடைக்கிறார். இது என்ன இந்த அக்கா வந்த உடனே புனிதத்தை உடைக்கிறாங்கன்றாங்களே, இங்க யாராவது ஒருத்தருக்கு புனிதம்னா என்னன்னு தெரியுமா? மாணவர்களுக்கு சொல்லுங்க, சும்மா சொல்லுங்க, சத்தமா சொல்லுங்க. தெரியாதுல்ல, ரொம்ப வருஷமா அது இருக்கு, எங்க இருக்குன்னு தெரியாது. உள்ள இருக்கு, வெளியே விட்டுருவேன் வெளியே விட்டுருவேன்னு பூதத்தை சொல்ற மாதிரி இன்ன வரைக்கும் யாரும் வெளியே விடவே இல்லை. அப்ப என்ன புனிதம்னு கேட்டப்ப சில விஷயங்களை புனிதமா சொன்னாங்க. முதல் விஷயம் எது புனிதம்? கோவில் புனிதம், கடவுள் புனிதம். ஏத்துக்கலாம், நம்பிக்கை இருக்கிறவங்க ஏத்துக்கலாம். ஆனா கோவிலும் கடவுளும் புனிதம் அப்படின்ற இடத்தையும் அடுத்து வாங்க, பெண்கள் நம்மலாம் புனிதமானவர்களா? ஆமா தானே? நம்ம தானே சரஸ்வதி, நம்ம தானே கோவில், நம்ம தான் நிலம், நம்ம தான் காத்து, நம்ம தான் மலை, நம்ம தான் நதியே நதியே காதல் நதியே, எல்லாம் நம்ம தான். அப்ப நம்ம புனிதமானவர்கள் தான் பெண்கள். மூணாவது வாங்க, ஜாதி. இங்க வந்து ஒரு அடையாளமா புனிதமானது. இது எல்லாத்தையும் சொல்லுங்க. இதில் ஏதாவது ஒன்று, கோவிலாக இருக்கட்டும், பெண்களாக இருக்கட்டும், ஜாதியாக இருக்கட்டும், கல்வி ஒரு காலகட்டத்தில் புனிதமாக இருந்துச்சு. இன்னைக்கும் கல்வியை புனிதப்படுத்துறோம். அந்த கல்வி இந்த கல்வி இதெல்லாம் புனிதமானது. மருத்துவம் என்றால் அது புனிதமான துறை, ஆசிரியர்கள் என்றால் அது புனிதமான துறைன்னு. இதுக்கு எல்லாமே அர்த்தம் என்ன தெரியுமா? எதையெல்லாம் உங்களால் சுயமரியாதையோடு அணுக முடியாதோ அது எல்லாத்துக்கும் பெயர் புனிதம் அப்படின்னு சொல்லி வச்சாங்க. கோவிலுக்குள்ள நீங்க எல்லாரும் போக முடியாத காலகட்டம் இருந்துச்சு, அதனால் கோவில் புனிதம். ஏன் போக முடியலன்னு கேள்வி கேட்க முடியாது, அதனால அது புனிதம். பெண்கள் என்னை ஏன் அடிமையா வச்சிருக்க கேட்க முடியாது, நான் ஏன் படிக்கக்கூடாது கேட்க முடியாது, நான் ஏன் ஆண்கள் மாதிரி வேலைக்கு போக முடியாது கேட்க முடியாது, அதனால் நாம் புனிதமானவர்கள். அப்படியே வாங்க பள்ளிக்கூடம், பள்ளிக்கூடத்துக்குள்ள எல்லா ஜாதியும் வரக்கூடாது, பள்ளிக்கூடத்துக்குள்ள இந்த தெருவுக்குள்ள எல்லாரும் வரக்கூடாது, அதனால் படிப்பு புனிதம். இது எல்லாத்தையும் இன்றைக்கு உடைத்து புனிதம் என்றால் நாங்கள் எட்ட முடியாத தூரத்தில் இருக்கிறது என்று சொன்னால் அது எந்த புனிதமாக இருந்தாலும் உடைப்பதற்கு தமிழ்நாடு தயார் என்ற நிலையை தான் பெரியாருடைய சுயமரியாதை ஏற்படுத்தியது. இப்ப நான் சொன்ன எல்லாத்துலையும் நீங்க இன்னைக்கு போய் ஈஸியா ஆக்சஸ் பண்ண முடியும். கோவிலுக்குள்ள போறீங்களா, நீ எல்லாம் வரக்கூடாதுன்னு சொன்னா உங்கள் மீது சொன்னவர் மீது நடவடிக்கை எடுப்பதற்கு இந்த அரசு தயார் என்று சொல்லக்கூடிய அரசை பெற்றிருக்கிறோம். பள்ளிக்கூடமா எந்த காரணத்தை சொல்லி உங்களை வெளியில நிப்பாட்ட முடியாது. காசு இல்லையா அரசு பள்ளிக்கூடம் இருக்கு, காசு இல்லைங்க ஆனா இங்கிலீஷ் மீடியத்துல படிக்கணும்னு ஆசை இருக்கு, நாங்களே RTE திட்டத்துல படிக்க வைக்கிறோம். இல்லைங்க சாப்பாட்டுக்கு வழி இல்லை ஸ்கூலுக்கு போக முடியாது, மதிய உணவு மட்டுமல்ல காலை உணவையும் நானே தருகிறேன் என்று சொல்லக்கூடிய அரசு. அப்படியே வாங்க, இந்த பெண்களுடைய பிரச்சனைகளை பற்றி பேசுறப்ப இங்க இருக்கக்கூடிய பிள்ளைங்கள் எத்தனை பேருக்கு காவல்துறையில நான் வந்து போலீஸ் ஆகணும்னு ஆசை? நல்ல கை உயர்த்தலாம். பெண்களுக்கு நல்லது, நிறைய பேர் இருக்கீங்க. 100 வருஷத்துக்கு முன்னாடி காவல்துறையில தமிழ்நாட்டுல பெண்கள் கிடையாது. இன்னைக்கும் காவல்துறைக்கு போகணும்னா கை உயர்த்தின பாப்பாலாம் வீட்டில் போய் பா நான் போலீஸ் ஆக போறேன் போயிட்டு வரேன் அப்படிலாம் வர முடியாது. அப்படிதானே? கெஞ்சனும், ஒன்றும் இல்லைப்பா, அதுவும் மற்ற வேலை மாதிரி சாதாரண தான்ப்பா, டாக்டர் மாதிரி இன்ஜினியர் மாதிரி டீச்சர் மாதிரி அது ஒரு வேலை தான்ப்பான்னு கேட்கணும். அப்படி கேட்கக்கூடிய சமூகத்தில் மாணவர்கள் தெளிவாக கேட்டுக்கங்க. 1931 பெரியார் வந்து ஒரு தீர்மானம் போடுறாரு. என்னக்கா நீங்க ஹிஸ்ட்ரிலாம் பேச மாட்டேன்னு அங்கே போயிட்டீங்க அப்படின்னு நினைக்கக்கூடாது. என்ன தீர்மானம் போடுறாருன்னா, காவல்துறையிலும் இராணுவத்திலும் பெண்களை நியமிக்கணும். இது சாதாரணமானது தானே, காவல்துறையிலையும் இராணுவத்திலையும் பெண்களை நியமிக்கிறது தானே பெரிய விஷயமா அப்படின்னு நீங்க நினைக்கலாம். 1931 பெண்களுக்கு படிப்பதற்கு உரிமை கிடையாது, பெண்கள் மிக சகஜமாக இது போல் நடக்க முடியாது. அந்த காலகட்டத்தில் காவல்துறையில் காக்கி உடுப்பை போட்டுட்டு பெண்கள் போலான்னு சொன்னா பாதி பேருக்கு ஹார்ட் அட்டாக்கே வந்திருக்கும். ஐயோ இதென்ன என் புள்ள காக்கி உடுப்பை போட்டு போறதான்ட்டு சொல்லிட்டு பெரியார் என்ன சொல்றாருன்னா, நல்லா கேட்டுக்கங்க, 1946 ஒரிஷா உங்க எல்லாருக்கும் தெரியும், அந்த மாநிலத்துல என்ன பண்றாங்கன்னா காவல்துறையை தவிர மற்ற அரசு பணிகளில் பெண்களை நியமிக்கலாம் அப்படின்னு ஒரு அரசாணை கொண்டு வராங்க. கொண்டு வந்தது ஒரிஷால. தட்டி கேட்டது எங்க தெரியுமா? thanthai periyar தட்டி கேட்டார். ஏன் காவல்துறையை தவிர மற்றதுல நீ அவங்களுக்கு பணியிடம் கொடுக்குற?
காவல்துறையில கொடுக்க முடியாதா அப்படின்னு கேட்டார். இதை உங்களுக்கு இன்னும் ஈஸியா புரியணும்னா, தம்பிங்கெல்லாம் வந்திருக்கீங்க, பைக்ல வந்திருப்பீங்க சில பேர். பைக்ல வந்துட்டு வெளியே போறப்ப லைசன்ஸ் இல்லை, ஹெல்மெட் இல்லை அப்படின்னு உங்களை ஒரு டிராஃபிக் போலீஸ் மடக்கி பிடிக்கிறாங்க. நீங்க வந்து அந்த டிராஃபிக் போலீஸ் அப்படின்றதுக்காக பயப்படுறீங்களா, இல்ல ஒரு ஆண் அப்படின்றதுக்காக பயப்படுறீங்களா? டிராஃபிக் போலீஸ் தானே பயப்படுறோம். தப்பு பண்ணிட்டு ஓடுறோம், போலீஸ் வந்து பிடிக்கிறாங்க. இவங்க பெண் போலீஸா, அப்ப நம்ம மெதுவா தப்பிச்சு ஓடிக்கலாம். ஆண் போலீஸா மெதுவா வேகமா போலாம்னு யோசிப்போமா? காவல்துறைனா காவல்துறை தான், ஆனா பெண்ணா என்பது கணக்கு அல்ல. பெரியார் சொன்னார், காக்கி உடுப்புக்குத்தான் மரியாதையே தவிர அது ஆணா இல்லை பெண்ணா என்பதற்கு மரியாதை கிடையாது. அவங்க கையில இருக்க துப்பாக்கியை தூக்கி இவங்க கையில கொடுத்தனா பயந்துட்டு போறாங்க, அவங்க கையில இருக்கிற தடியை தூக்கி பெண்கள் கையில கொடுத்தனா பயந்துட்டு போறாங்க. இதுல என்ன பிரமாதம் என்று கேட்டுவிட்டு பெரியார் சொன்னார், தமிழ்நாட்டில் ஆர்வமும் கலைஞர்னு தெரியாது, யாரோ காமராஜர் காலத்திலேயோ வேற காலத்திலேயோ கட்டினதுன்னு நினைச்சு பயணிச்சுட்டு இருப்போம் போல. அப்ப இத்தனையும் செய்த தலைவர்களை எங்களுடைய தலைவர்கள் தான் என்று சொல்லுவதற்கு ஒருபோதும் கூச்சப்படாதீர்கள். இது பெரியார் மண்தான் என்று சொல்லுவதில் தான் தமிழ்நாட்டுக்கு பெருமை. அதையே சொல்லி நிறைவு செய்கிறேன். வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம். வாழ்க பெரியார், வளர்க பகுத்து.